நாடாளுமன்ற தேர்தலுக்கான விருப்ப மனுவை தொடர்ந்து 4, 5, 6 3 தேதிகளிலே கட்சியினுடைய தலைமை அலுவலகத்திலே மாவட்ட தலைவர்கள், மாநில நிர்வாகிகள் மற்றும் தேர்தலிலே நிற்க வேண்டும் என்று விருப்பம் தெரிவிக்கும் வேட்பாளர்கள் இணைந்து வந்து விண்ணப்பங்களை பெற்றுக்கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையிலே 4, 5, இன்று 6ஆம் தேதி வரை அதிக ஆர்வத்துடன் அதிக விண்ணப்பங்களை எல்லா தொகுதிகளுக்கும் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள் இயக்கத்தினுடைய பொறுப்பாளர்கள். இதனை முன்னிட்டு நாளை ஒரு நாள் கூடுதலாக விருப்ப மனுவை கொடுக்கலாம் என்று ஒரு நாள் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன். ஏற்கனவே அறிவித்த 4, 5, 6 தேதிகளோடு நாளை 7ஆம் தேதி அன்றும் விருப்ப மனுக்கள் பெறப்படும் என்று குறிப்பிட விரும்புகிறேன். அதன் பிறகு எங்களிடம் கொடுக்கப்பட்ட விருப்ப மனுக்களை பரிசீலனை செய்து அதற்கேற்றவாறு மாவட்டம், தொகுதி, வேட்பாளர்கள் என்று அதனை முறையாக சரியாக பிரித்து எங்களுடைய தேர்தல் குழு, பாரதிய ஜனதா தேர்தல் குழுவோடு தேர்தலுடைய தொகுதிகள் அதே போன்ற எண்ணிக்கைகள் கொடுத்து பேச இருக்கின்றது. மேலும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் குழு விரைவில் அறிவிக்கப்படும். அந்த தேர்தல் குழு பாஜகவினுடைய தேர்தல் குழுவோடு ஆலோசனை செய்து கலந்து பேசி நல்ல முடிவுகளை எடுக்கும்.
தேர்தல் குழு எப்ப அறிவிக்கப்படும்? தேர்தல் குழு எப்ப அறிவிக்கப்படும்?
இன்று வரலாம், நாளை வரலாம், பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
பாஜகவுடனான பேச்சுவார்த்தை எப்படி போகுது? பாஜகவுடன் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை எப்படி போகுது?
நான் பாஜகவினுடைய கூட்டணி கட்சி, அகில இந்திய அளவிலே பாஜக தான் தலைமை கட்சி. கூட்டணி குறித்து அவர்களுடைய முடிவே இறுதி முடிவு என்பது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய கருத்து. இருப்பினும் நாட்டினுடைய ஒற்றுமை, ஒருமைப்பாடு, பொருளாதார வளர்ச்சி, பாதுகாப்பு இதனை கருதி தேசபக்தியுடைய கட்சிகள் எல்லாம் மத்தியிலே பாஜக தலைமையிலான NDA கூட்டணியிலே சேர வேண்டும் என்பதுதான் தமாகவினுடைய தொடர் விருப்பம். அதனை மீண்டும் தெரிவிக்கிறேன்.
பாஜகவோட உத்தேச வேட்பாளர் பட்டியல் எடுத்துட்டு அவங்க மாநில தலைமையில டெல்லிக்கு போயிட்டாங்க. நாம அடுத்த கட்டமா என்ன பண்ண போறோம்? ஏன்னா இது வேட்பாளர் தேர்வு
அகில இந்திய கட்சிகளுக்கு என்று ஒரு கோட்பாடு இருக்கிறது. அந்த கோட்பாடுகளை அவர்கள் முறையே கடைபிடிக்கிறார்கள் என்று நம்புகிறேன்.
அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை எப்போ இருக்கும்? எத்தனை தொகுதிகள் சார் கேட்டிருக்கீங்க பாஜக?
விருப்ப மனுக்களை பொறுத்தவரையிலே எதிர்பார்ப்பிற்கு மேல் தேர்தல், வெற்றி யுகம், நல்ல வேட்பாளர்கள், தொகுதி வெற்றி வாய்ப்பை உறுதி செய்து கொள்ள வேண்டும். எங்களது தொகுதியில் மட்டுமல்ல, கூட்டணி கட்சி தொகுதியிலும் வெற்றி வாய்ப்பை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்ற பிரகாசமான சூழலிலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களும் வீரர்களும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே நாளைய தினம் கொடுத்த மனுக்களை எல்லாம் பரிசீலனை செய்து அதற்கேற்றவாறு முறைப்படுத்தி வரிசைப்படுத்தி எந்தெந்த தொகுதி வெற்றி வாய்ப்பு, எந்தெந்த வேட்பாளர்கள், அவருடைய செல்வாக்கு, இதையெல்லாம் பற்றி ஆலோசனை செய்த பிறகே முடிவுகள் எடுக்கப்படும்.
எந்த தொகுதியில போட்டியிட அதிகமான தொண்டர்கள் விரும்புறாங்க? எது
பொதுவாக ஒரு சில தொகுதிகளிலே 5-6 பேருக்கு மேல் போட்டியிட வேண்டும் என்று விண்ணப்பித்திருக்கிறார்கள். ஆர்வம் உள்ளவர்கள், முக்கிய தலைவர்கள், தொகுதியிலே பரிச்சயமாக இருப்பவர்கள், கூட்டணி கட்சியோடு நெருக்கமாக இருப்பவர்கள், நிறைய நண்பர்கள், நலன் விரும்பிகள், மற்ற கட்சியிலே இருப்பவர்களெல்லாம் எங்களுக்கு கட்சியிலே மரியாதைக்குரியவர்கள், நிறைய பொறுப்பாளர்கள் இருப்பதால் நியாயமான முறையிலே தங்களுடைய ஆர்வத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள்.
சைக்கிள் சின்னம் கோரி தேர்தல் ஆணையத்திட்ட கேட்டிருந்தீங்க. அவங்க
நீங்கள் சைக்கிள் சின்னம் நான் ஏற்கனவே சொன்னது போல எங்களுடைய விருப்பமான சின்னம். அந்த சின்னத்திலே போட்டியிட்டு வெற்றியை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய தலைவர்கள் தொண்டர்களுடைய மிக முக்கிய கருத்து இந்த தேர்தலிலே. அதன் அடிப்படையிலே தேர்தல் ஆணையத்தினுடைய கோட்பாடுகளுக்கு ஏற்றவாறு தேர்தல் ஆணைய பணிகளை முறையே சரியே எங்களுடைய வழக்கறிஞர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். சென்ற வாரம் சென்னை உயர்நீதிமன்றத்திலும் இதற்கான சரியான பணியை முறையாக செய்திருக்கிறார்கள். நல்லதே நடக்கும் என்று நம்புகிறோம்.